அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் சுக்கிரன் பெயர்ச்சியால் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழுமையான விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு அப்படின்னே ஒரு முக்கியத்துவம் இருக்குங்க. அவருக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அனைத்து கடவுள்களுக்கும் அதிபதியாக அவர் விளங்குகிறார். அதே போல சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பேய்களினுடைய அதிபதியாக இவர் விளங்குகிறார். அது மட்டும் இல்லாமல் அன்பு, பொருள்சார் வசதிகள், ஆடம்பரம், இன்பம், மகிமை ஆகியவற்றை காரணியாகவும் இவர் விளங்குகிறார். தற்போது பார்க்கும் பொழுது ஜூலை மாதத்தில் முக்கியமான கிரக பெயர்ச்சிகளில் சுக்கிர பகவானின் பெயர்ச்சியும் ஒன்றாக விளங்குகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது சுக்கிரன் பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தொழில் வாழ்க்கையில மிகவும் பயனுள்ளதாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது ஜூலை ஏழாம் தேதி நான்கு பதினைந்து மணிக்கு கடக ராசிக்குள்ள நுழைகிறார். இந்த பெயர்ச்சியால் தொழிலில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற அதிர்ஷ்டத்தை பெற்று வாழ்க்கையில அடுத்த கட்டத்திற்கு நகருவாங்க ஒரு சிலர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் ஒரு சிலர்காரர் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனையான காலமாகவும் அமைய பெறலாம். அந்த வகையில் சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியானது துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அல்லது கலவையான நிலைகளை உருவாக்க போகிறதா, மொத்தத்தில் சுக்கிரனுடைய பெயர்ச்சி எப்படிப்பட்ட என்னென்ன மாற்றங்களை உருவாக்க போகிறது, என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியானது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களிடம் தன்மையாக பேசி பழக வேண்டிய காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. உங்களுடைய தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அதிகரித்து காணப்படும். உங்களது நேர்மையான செயல்களால் பலரது பாராட்டையும் பெற முடியும். வரவேண்டிய பண பாக்கி சரியான நேரத்தில் வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். புதிய முயற்சிகளை சற்று தள்ளி வைத்துக் கொள்ளுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசி செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்களை தரும். குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகமாகலாம். உடன்பிறப்பு வகையில் பண விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு.
குடும்ப சிக்கல்கள், பிரச்சனைகள் போன்றவற்றை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கும். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் ஏற்படும். கூட்டு தொழில் வியாபாரம் சிறப்பான முறையில் நடக்கும். அதே மாதிரி இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது சில விஷயங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிர்மறையாகவும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய புது திட்டங்கள் சம்பந்தமாக நிறைய நபர்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். பல பெரிய மனிதர்களினுடைய அறிமுகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களது செயல்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. குடும்பத்தில் இருப்பவர்களை சற்று அனுசரித்து போவதும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கு. உங்களது பெயர், புகழ், கீர்த்தி விருத்தி அடைய வாய்ப்புகளும் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வாகனத்தால் செலவுகளும் ஏற்படலாம். மன நிம்மதிக்காக கோவிலுக்கு சென்று வாங்க. உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் தீர ஆரம்பிச்சிடும். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. மனதில் நீங்கள் நினைத்திருந்த விஷயம் எளிதில் முடிவடையும் வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் வரக்கூடிய மறைமுக எதிர்ப்புகளை சமாளித்து வெற்றி பெற முடியும். பயணங்களால் நன்மைகளும் உண்டாக பெறலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பும் அதிகரிக்கும். எதையுமே சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா பல காரியங்களில் வெற்றி பெற முடியுங்க. புதிய மனிதர்களினுடைய நட்பும் ஆதரவும் கிடைக்க பெறலாம். விருந்து விழா நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் முடியும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் குறையுங்க. கொடுக்கல் வாங்கல் திருப்தியாகவே இருக்கும். மற்றவர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையுமே இறங்க வேண்டாம். பெரியோர்களினுடைய அறிவுரையை ஏற்றுக்கொள்ள பாருங்க. உத்தியோகத்தில் பல சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழில் அதிக லாபத்தை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மனதில் நினைத்திருந்த சில காரியங்கள், விஷயங்கள் உங்களுக்கு சரியாக நடந்து முடிவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குது. இருப்பினும் அதற்காக நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். மேலும் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் தொய்வு நிலை நீங்கள் பெறுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களிடம் அபரிமிதமான திறமை இருக்குங்க. செலவுகள் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷ தருணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மனதில் தெளிவு நிலை உண்டாகும்.
பொறுப்பாக செய்யக்கூடிய காரியங்களால் உங்களின் மரியாதை அதிகரிக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே ஈகோ பிரச்சனையை தவிர்த்து கொள்ளுங்க. பயணங்களால் செலவுகளும் அலைச்சல்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத விஷயங்கள்ல ஆர்வம் காட்டாம இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் வெகுவாக உயரும். உத்தியோகத்துல சக ஊழியர்கள் ஆதரிப்பாங்க. தொழில் வியாபாரத்துல புது முதலீட்டை தவிர்த்து கொள்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி பல புதிய திட்டங்களை தீட்டி அதை சரியான விதத்தில் பயன்படுத்துவீங்க. கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்களும் நீங்க பெரும். இக்கட்டான சூழ்நிலையில் உறவினர்கள் நண்பர்கள் உதவ முன் வருவாங்க. உறவினர்களிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. குடும்ப பெரியோர்களிடம் உங்களுடைய குறைகளை சொல்லுங்க. எதிர்பாராத பல செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களின் ஆதரவு கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வெளியில கடன் வாங்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கலாம். குடும்பத்துல வசதிகள் பெருகவும் ஆரம்பிக்கலாம். பெண்கள் மூலமாக சில நன்மைகளை நீங்க எதிர்பார்ப்பீங்க. உத்தியோகத்துல வேலை பளு குறையும். தொழில் வியாபாரத்துல இருக்கக்கூடிய நுணுக்கங்களும் புரிய வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் ஒரு சுமூகமான சூழ்நிலை நிலவ ஆரம்பிச்சிடும். எந்த காரியங்களில் ஈடுபட்டாலும் மனத்தடு மாற்றம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கலாம். பல எதிர்பாராத நன்மைகள் வந்து சேரும். பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கிறது. மேலும் வரவேண்டிய நிலுவை பணம் கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல செய்திகள் தகவல்கள் வந்து சேரலாம். வாழ்க்கை துணை உங்களுக்கு பல விதத்திலையும் பார்த்தீங்கன்னா உதவியாகவே இருப்பாங்க. குடும்பத்துடன் ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வேண்டியும் இருக்கலாம். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவும் பெருக்க ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல புரிதல் இருக்கும். பெற்றோர்களினுடைய ஆதரவு சிறப்பாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்களும் தீரப்பெறும். தொழில் வியாபாரம் சீரான பாதையில் செல்வதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் எந்த ஒரு காரியத்தையுமே திட்டமிட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. பணவரவு நன்றாக இருக்கும். மனதில் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கலாம். அதே மாதிரி வரக்கூடிய எதிர்ப்புகள் தானே விலகும். குடும்பத்தில் பல புதிய திட்டங்கள் போட முடியும். நண்பர்கள் வகையில் விரோதம் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்களோடு சுமூக உறவு ஏற்படலாம். குடும்பத்தில் வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வதும் ரொம்ப நல்லது. கடன் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறது உத்தமம். விருந்தினர்கள் வருகை இருக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கலாம். நீண்ட நாட்கள் முடியாமல் இருந்த காரியம் சீக்கிரத்தில் முடிய ஆரம்பிச்சிடும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகள் பலித்தமாகும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க பாருங்க. பண விஷயங்கள்ல யாரையும் நம்ப மாட்டீங்க. குடியிருக்கக்கூடிய வீட்டை மாற்ற வேண்டியும் வரலாம். வாகன பராமரிப்பு செலவு அதிகரிக்கலாம். உடல் நலத்துல கூடுதல் கவனம் தேவைங்க. உங்களுடைய நல்ல செயல்களால் பெயர் புகழ் கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்களின் ஆதரவும் கிடைக்கப்பெறும். மனைவி வழியில அதிக நன்மைகளும் உண்டு. பெண்கள் வகையில சில அனுகூலமான பலன்கள் கிடைக்கப்பெறும். புதிய நபர்களுடன் பழகும்போது எச்சரிக்கையாக இருக்க பாருங்க.